தஞ்சை புதிய பேருந்து நிலையம் மற்றும் ஆம்னி பேருந்து நிலையம் விரிவாக்கம் செய்வதற்கு தஞ்சை மாநகராட்சி மேயர், ஆணையர் உள்ளிட்டோர் ஆய்வு மேற்கொண்டனர். தஞ்சை புதிய பேருந்து நிலையத்தை மேம்படுத்தும் விதமாகவும் பேருந்து நிலையத்தை அப்புறப்படுத்தி புதிதாக கடைகள் மற்றும் பேருந்து நிறுத்தமிடம், வாகனம் நிறுத்தமிடம் உள்ளிட்டவை அமைப்பதற்கான நிதி ஒதுக்கீட்டு உள்ள நிலையில் அந்த மேம்பாட்டு பணி தொடங்கும் முன்பாக முதல் கட்டமாக தஞ்சை ஆம்னி பேருந்து நிலையம் அருகே திருச்சி மற்றும் நகர பேருந்துகளை இயக்குவது குறித்தும், புதிதாக சாலைகள் அமைப்பது உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் குறித்தும் தஞ்சை புதிய பேருந்து நிலையம் மற்றும் ஆம்னி பேருந்து நிலையத்தில் தஞ்சை மாநகராட்சி மேயர் சண் ராமநாதன், ஆணையர் கண்ணன், போக்குவரத்து துறை அதிகாரிகள், துணை மேயர் உள்ளிட்டோர் ஆய்வு செய்தனர்.
பஸ் எல்லாம் வருது. பட் பீப்புள்ஸ் வந்தால் தானே அதுக்கு ஒரு எஃபெக்ட் இருக்கும். பஸ் வந்து உள்ளே இறங்கி ஆம்னி எல்லாம் அது உள்ளே போயிடுது, திருச்சி கட்டை எல்லாம் இதில் போயிடுது. ரைட்டா? இந்த இது ஓப்பன். அதுக்கான வேலையை நாங்கள் இன்றைக்கே ஆரம்பிச்சிடறோம். நீங்கள் என்னைக்கு வர்ற பஸ் மட்டும் உள்ள அலோவ் பண்ணுவோம். அது மாதிரி பண்ணுவோம். நோக்கம் அதுதான்.